அங்க வாழ்ந்த எல்லாரும் பள்ளர்கள் தான். நானும் பல்ல, நீனும் பல்ல, எல்லாரும் பள்ளம் தான். அது நீ கோச்சுக்க கோச்சுக்க, ஓட்டு போட போடாத போடாதப்பா. சத்தியமும் உண்மையும் கொஞ்சம் கசக்கத்தான் ராஜா, கசக்கத்தான் செய்யும். ஆனால் கனி எப்போதும் இனிக்கும். பொறுமையா இருக்குன்னா உண்மையை நீ உணர்ந்து பார். நாம் பள்ளர்கள். அது காரண பெயர் ஏன்? நிலம் பள்ளமாக இருந்தது, அங்க வாழ்ந்தோம். அருவி ஆற கண்டம், ஆற கண்டம் நீர் ஓடிச்சு, குளிச்சோம். அந்த இடத்துல நாகரிகம் அடைஞ்சோம். நிலைச்சு வாழலாம்னு நகர்ந்து நகர்ந்து வாழ்ந்த நாம் நிலைத்து வாழலாம் முடிவெடுத்தோம். அங்க உணவுப் பொருள்களை வேளாண்மை செய்து சாப்பிடலாம்னு முடிச்சோம். ஆடு மாடுகளை வளர்க்க தொடங்கினோம். உழவுக்கு ஆடு மாட்டை பழக்க தொடங்கினோம். மாட்டை உழவுக்கு பழக்க அதோடு போய் சிநேகம் பாராட்டினோம். காட்டு விலங்கை வீட்டு விலங்கா மாத்தணும். அது திமிலோடு ஏறி ஏறி அப்படி விளையாண்டு அன்பை தடவி வருடி நம்ம வீட்டு நமக்கு நட்பாக்கணும், உறவாக்கணும். அந்த திமிலோடு ஏறி விளையாட தொடங்கும் போது அதை ஏறு தழுவுதல்னு வச்சான் சங்க இலக்கியத்துல. கொல்லேற்று கோணஞ்சுவானை மறுமையும் புல்லாலே ஆய மகள்னு சங்க இலக்கியத்துல பாட்டு இருக்கு. என்ன? காலை அடக்க அஞ்சுகிற ஆண்மகனை அடுத்த பிறவியிலும் திருமணம் செய்யலாம், மணமுடிக்கலாம் என்று ஆயர் மகள் நினைக்க மாட்டாளுங்கிறது அந்த பாட்டு. பின்னாடி ஜல்லிக்கட்டுன்னு ஆகுது. அது நாயக்க மன்னர்கள் வந்தபோது கொம்புலை சல்லிக்காசுகளை கட்டிவிட்டு ஓட விட்டு பிடிக்க விடும்போது சல்லியை கட்டியதால் ஜல்லிக்கட்டுன்னு ஆனது. அது அல்ல, ஈறு தழுவுதல் தான் தமிழன் மரபு விளையாட்டு. அதை புரிஞ்சுக்கணும். நிலைத்து வாழ தொடங்கணும். அங்க வேளாண்மை செய்ய தொடங்கணும். அதுவரை தாய் வழி சமூகமா இருந்தது, அங்க தந்தை வழி சமூகமா மாறுது. ஒருவனுக்கு ஒருத்தின் ஆகுது. அவன் வேளாண்மை செய்ய போறான், வீடை பார்த்துக்கணும், குழந்தைய பார்க்கணும்னு. அன்னைக்கு தாய் யாருன்னு தெரிந்து தந்தை யாருன்னு தெரியல. அது வேற. அப்ப தெரியுது, ஒருவனுக்கு ஒருத்தின் வாழும்போது தந்தை இவன் வருது. அப்புறம் தான் அப்பன் பேரை போடுறது, அப்பன் பேரை முதல் எழுத்தா போடுறது, இந்த கிழிக்கிறதெல்லாம் வந்துட்டுது. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். தந்தை வழி சமூகமா மாறுறோம். அங்கதான் கலை, இலக்கியம், பாட்டு, கூத்து, இசை, நாட்டியம் எல்லாம் வருது. அங்கதான் கோயிலை கட்டுறோம், அங்கதான் வழிபடுறோம். பள்ளர்கள் நாம் தான் பாண்டியர்கள். டேய், இதுல எந்த சாதி சமூகத்துல பாண்டியன்னு பேர்ல சொல்றான் சொல்லு? தேவேந்திரர்ல பாண்டியன் இல்லையா? வன்னியர்ல இல்லையா? கோனார்ல இல்லையா? நாடார்ல இல்லையா? கவுண்டர்ல இல்லையா? சொல்லு, முதலியார்ல இல்லையா? உடையார்ல இல்லையா? எல்லாருலையும் பாண்டியன்னு பேரு. காரணம் நாம் தான்டா பாண்டியர்கள்.